ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாரையும் வந்து ஒரே மாதிரி தான் பார்க்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் யாரையும் வந்து என்னை வந்து தப்பாக நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நானாக அதெல்லாம் ஒரு விஷயமா எடுத்துக்கலம்மா, நீங்கள் வந்து பேசுகிறத பேசிகிட்டு இருங்க, நான் அதையெல்லாம் வந்து ஒரு விஷயமாவே நினச்சிக்கல. எனக்கு என்ன வேணுமோ அதை நான் வந்து எப்படி இது பண்ணிக்கணுமோ அப்படி நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, சரி ஓகே, நீங்கள் எதையும் வந்து ஒரு சில விதத்தில் வந்து நான் வந்து உங்களை அப்படி நினைக்கல அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா வந்து சாரி சொல்லிவிட்டு நான் வேலைக்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கும் அண்ணனுக்குமே கொஞ்சம் கவலையாக இருந்தது, இந்த மாதிரி அம்மா இந்த மாதிரி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து அப்பா வந்து போனதுக்கு அப்புறம் வந்து எங்கள் அண்ணனுக்காகவும் எனக்காகவும் தான் அப்பையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ரொம்ப மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தவங்க. ஆனால் எங்களுக்காக அடுத்த மேரேஜ் கூட பண்ணிக்காமல் எங்களை வளர்க்கணுங்கிறதுல ரொம்பவே வந்து கவனமாக இருந்து எங்களை இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நான் வந்து வேண்டான்னு நாங்கள் வந்து இது பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி ஓகே, அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் ஒரு சில விதத்தில் நம்ம எந்த இதுக்குமே வந்து நம்ம காரணம் கிடையாது. ஒரு சில விஷயத்த நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்னா அதையெல்லாம் நம்ம வந்து எது எதுக்கு எடுத்தாலும் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து இது பண்ணிக்கிறதுக்கு மாறாக நம்மளுக்கு எது வேணுமோ அதை வந்து நம்ம மனசார வேண்டிக்கிறதுல தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டு தான். எனக்கு இதுக்கப்புறம் வந்து எதுக்குமே நான் வந்து காரணம் கிடையாது. ஒரு சில விதத்துக்கு வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கொண்டுட்டு போகிறோங்கிறத தாண்டி அதையெல்லாம் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து மதிக்கிறோங்கிறது தான் முக்கியம். நம்ம அம்மாவை அந்த மாதிரி பேசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான்டா, நானுமே வந்து அம்மாவை ஏதோ கோவத்தில் பேசிட்டேன். ஆனால் வந்து அவங்க அந்த எந்த அளவுக்கு மனசு வந்து அவங்களுக்கு கஷ்டப்பட்டிருக்குங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எனக்கு புரியுது. நம்ம எதையுமே வந்து நம்ம மனசார வந்து எதுவும் வந்து இதுன்னு நினைக்கல. போக போக எல்லாத்துக்கும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்னா அதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுலையும் சரி, இல்லை மற்ற விஷயங்களை சரியாக சமாளிக்கிறதுலையும் சரி, எல்லாமே வந்து நம்மளுக்கு இதுக்கு அடுத்தது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஏன்னா ஒரு விதத்துக்கு நம்ம வந்து யாரையும் வந்து காரணம் சொல்லவோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி நம்ம இது பண்ணவோ நம்ம வந்து காரணம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து எந்தெந்த விஷயத்துக்கு என்னென்ன வந்து வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு அதெல்லாமே புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விதத்தில் நம்ம வந்து அவங்களையெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அதுக்கு அடுத்தது என்ன வேணுங்கிறத நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர அவங்க நம்மள வந்து சரியாக இது பண்ணிக்குவாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. எந்த ஒரு விதத்துக்குமே நம்ம வந்து சரியாக ஒரு சில விஷயங்கள வந்து கொண்டுட்டு போகிறதுக்கா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்ல அடுத்த இதுக்கு நம்ம வந்து நகர்ந்து போகிறதுக்கான காரணங்கிறது நம்மள நம்மளே வந்து நம்ம இது பண்ணிக்கிறதுக்கான விஷயத்துக்காக தான் இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து நம்மளுக்கு அதுலெல்லாம் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் போய்.